ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரணம். மகாபெரியவாளோட ஒரு பார்வையால் எத்தனையோ பேருடைய துன்பங்கள் எல்லாம் ஒரு நிமிஷமாக மறைஞ்சு போயிருக்கு. ஒவ்வொருத்தருடைய அனுபவங்களும் அற்புதங்கள் நிறைஞ்சவையாக இருக்குது. நமக்கு தெரியக்கூடியது மிகச்சில, நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் தான் இருக்குது. பல பேர் மகாபெரியவாளை நோக்கி வந்து அவளோட கஷ்டங்களையும் அவளோட பிரார்த்தனைகளையும் அவளோட தேவைகளையும் சொல்லி எவ்வளவோ நாள் அவரை தேடி தேடி வந்து அவளோட குறைகளெல்லாம் நிவர்த்தி ஆயிருக்கு. அப்படி ஒரு அப்பா அம்மா, ஒரு பன்னெண்டு பதினாலு வயசு பையன் கூப்பிட்டுண்டு ஸ்ரீமடத்துக்கு வரா. ஸ்ரீமடத்தில் எப்பவும் மகாபெரியவா இருக்கிற நாளில் என்னன்னைக்கும் இன்னைக்கு இன்னமும் அதிகமாக இருக்குது கூட்டங்கள், அசாத்தியமாக கூட்டம் இருக்கும். மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் கூட பூஜை முடிஞ்சு தீர்த்தம் பிரசாதங்கள்லாம் கொடுத்து எல்லாரும் அவாவா சாப்பிட போகிறதுக்கு ஒரு மணி ஆகும், ஒன்றரை மணி ஆகும். அந்த அளவுக்கு கூட்டம் நிறைஞ்சிருக்கும். அப்படி ஒரு நாளில் ஒரு அப்பா அம்மா அவள் பையனை கூப்பிட்டுன்னு வர, அந்த பையனுக்கு ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து ஒரு பதினாலு வயசுக்குள்ளே இருக்கும். அந்த பையன் அந்த எல்லாரோடையும் வரிசையில் நிற்கும் பொழுதே தெரியறது அந்த பையனுக்கு ஏதோ கோளாறு இருக்குது, அவன் ஒரு எல்லாரையும் போல் ஒரு நார்மலான பையனாக இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியறது, பார்க்குற பார்வையிலே தெரியறது. ஏன்னா அந்த பையன் வந்து ஒரு நிலையாக இல்லை, இந்த ஆளை பாயறது அப்படியே அங்கே பார்க்கறது இங்கே பார்க்கறது, ஒரு ஒரு வ அந்த வயசுக்கேற்ற ஒரு ஸ்திரமான ஒரு இது இல்லை அந்த பையனுக்கு. அப்போ அவனோட புத்தியில் ஏதோ குறைபாடு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியறது. அந்த அப்பா அம்மா ரொம்ப வேதனையோடு நிற்கிறா. அவளோட முறை வரும் பொழுது அப்படியே தரையில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி பெருசாக அழறா. என்னாச்சு, என்ன பிரச்சனை சொல்லுங்கோ அப்படின்றார் மகாபெரியவா. அந்த மகானுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. அவள் அங்கே வரணுங்கிற ஒரு எண்ணத்தை கூட அந்த மகாபெரியவா தான் கொடுப்பா. ஏன்னா அவளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அவள் இருந்தா அப்போ மட்டும்தான் அவளுக்கு வந்து மகாபெரியவாளை போய் பார்த்து அவரை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட அந்த தன்னோட குறைய சொல்லணும்னு நினைக்கிறது அவளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் பொழுது தான். அப்போ இவ சொல்கிறா, எங்களுக்கு ஒரே பையன், இவனுக்கு வந்து படிப்பில் கொஞ்சம் கூட நாட்டமே இல்லை, ஒரு பத்து நிமிஷம் கூட புஸ்தகத்தை வச்சு படிக்க மாட்டேங்கிறான், எது சொன்னாலுமே கிரகிச்சிக்கக்கூடிய ஒரு மன மனசே இல்லை அவனுக்கு. நாங்கள் அந்த புத்தி சுவாதீனம் இல்லைங்கிற வார்த்தையை சொல்ல அவளுக்கு வந்து அந்த அளவுக்கு மோசமாகவும் இல்லை அந்த பையன், ஆனாலும் அவன் நார்மலாக இல்லை.
அப்போ அவளுக்கு அதை என்ன சொல்கிறது புரியலை. இன்றைக்கி சமுதாயத்தில் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிடுத்து. இதுக்குன்னு தனி அமைப்புகள் இருக்குது, நிறைய பேர் சேர்ந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறா. அந்த காலத்தில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும் பொழுது அவளுக்கு இதை எப்படி எடுத்துக்கணுன்னே தெரியாமல் தவிக்கக்கூடிய பெ பெற்றோர்கள் தான் அந்த காலத்தில். அவளுக்கு என்ன பண்ணணும், இது என்ன கணக்கில் சேர்த்துக்கணும், ஒன்றுமே புரியல அவளுக்கு. அப்போ அவள் சொல்லும் பொழுது மகாபெரியவா அந்த பெரிய அந்த பையனை நல்லா உத்து பார்க்குறார். அவருடைய பார்வையோட தீட்சண்யமே லேசருக்கு மேலே. அவருடைய பார்வை பா தாங்கிறது இல்லை அந்த பையனுக்கு. அவனை பார்த்துட்டே உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறார். பிரபு அப்படின்னு அந்த பையன். ஓ, மகாபிரபுவா நீ அப்படின்னு கேட்குறார். இல்லை இல்லை, எங்கள் அப்பா பேர் பிச்சுமணி, நான் வந்து பி பிரபு அப்படின்னு சொல்கிறோம். ஓ அப்படியா, சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அவனை என்ன படிக்கிற என்ன ஏது அப்படின்னு கேட்டுட்டு, நான் உனக்கு ஒரு வேலை கொடுத்தா செய்வியா அப்படின்னு கேட்குறார். உடனே அவள் அம்மா வந்து, மகாபெரியவா நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறோம் அப்படின்றா. இல்லை இல்லை, அவன் சொல்லட்டும், அவன் தான் அந்த வேலையை செய்ய போகிறான் அப்படின்னாரு. என்னட்டு திரும்பவும் அவங்ககிட்ட நான் கொடுக்குற வேலையை நீ செய்வியா அப்படின்னு கேட்குறார். ஆ செய்கிறேனே அப்படின்றான். அப்போது மகாபெரியவா சொல்கிறா, நாலு கிலோ அரிசியோ அல்லது நெல் கோதுமை இது போல் ஏதானும் ஒரு நாலு கிலோ தானியத்தை தலையில் வச்சுக்கோ. ஒரு கிலோமீட்டர் நீ நடந்து போகணும். அதை தலையில் வச்சுண்டு நடக்கும் பொழுது ராமா ராமா ராமான்னு சொல்லு, இல்லை கிருஷ்ணான்னு சொல்லு. உனக்கு எந்த சுவாமியோட பேர் சுலபமாக வருமோ அதை சொல்லு. நம சிவாயா சொல்லு, நாராயணா சொல்லு, எது வேணால் சொல்லு. ஆனால் தொடர்ந்து சொல்லிகிட்டே ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். நடக்கும் பொழுது இந்த மூட்டையை உன்னோட தலையிலேருந்து எடுத்துடக்கூடாது. அந்த நாலு கிலோ அரிசியோ நெல்லோ கோதுமையோ உன் தலையில் அந்த மூட்டை பத்திரமா இருக்கணும். ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். நடக்கும் பொழுது சுவாமி பேரை சொல்லிகிட்டே போகணும். போயிட்டு அந்த ஒரு கிலோமீட்டருக்கு அப்புறமா என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலை கொண்டு இந்த தானியத்தை கொடுத்துடு. பதினோரு நாளைக்கு இப்படி செய்யணும், செய்வியா அப்படின்னு கேட்குறார். ஆ செய்கிறேனே அப்படின்றான் அந்த பையன். சரி, அப்போ அவள் அப்பா அம்மாவை பார்த்து சொல்கிறார், நாளையிலேருந்து இந்த இதை பண்ண சொல்லுங்க அந்த பையனை, பார்க்கலாம் அப்படின்றார். அவளுக்கு பரம சந்தோஷம். அதுக்கு வந்துட்டு மறுநாள்லேருந்து இந்த பையனுக்கு தலையில் அந்த நாலு கிலோ தானிய மூட்டையை வச்சு அவனை கூட்டிகிட்டு போய் ஒரு கிலோமீட்டர் நடக்கிற ரெண்டு மூணு நாள் ஆகும் பொழுதே அந்த பையனுடைய பார்வையில் ஒரு இது வருது.
என்னது ஒரு ஃபோக்கஸ் போமே அது போல் வரது அவனுக்கு. சரி, அது திரும்பவும் அது தொடர்ந்து பண்ணின்னு இருக்கும் பொழுது ஆறு ஏழு நாள் ஆனவுடனே அந்த பையன் அவனே சாயங்காலம் புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த பதினோரு நாள் முடிஞ்ச உடனே அந்த பையன் ரொம்ப சகஜமாக நார்மலாக ரொம்ப ஒரு புத்திசாலியாக எப்படி எல்லா குழந்தைகளும் அந்த வயசில் இருக்குமோ அப்படி இருக்கான். அவள் அப்படியே எவ்வளோ சந்தோஷம்னு சொல்ல முடியாது. கடவுளே, எப்படிப்பட்ட பிரெயின் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருந்தாலும் இது பண்ணியிருக்க முடியாது. ஒரு பார்வையிலேயே அந்த குழந்தைக்கு தலையில் என்ன இருக்குது, அங்கே ஏதோ ஒரு அழுத்தம், அதை கொடுத்தா சரியாக போயிடுன்ற ஒரு அற்புதமான ஒரு அருள். வேறு என்ன சொல்கிறது அதுக்கு? வா ஓடி போய் மகாபெரியவா காலில் விழறா அந்த குழந்தையும் கூட்டின்னு போய். இப்போ அந்த குழந்தையோட பார்வையும் அவனோட இதுவுமே ரொம்ப வித்தியாசமாகிடுது. மகாபெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறா, அந்த பையனும் நமஸ்காரம் பண்ணுறான். அவர் அக்ஷதையும் பிரசாதங்களும் கொடுத்து அவளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அப்படியே ஒரு எளிய பரிகாரம். அந்த ஒரு ஒரு மிடில் ஏஜ் அப்பா அம்மாவுக்கு என்ன செய்ய முடியும்? போய் நீ ஒரு பெரிய நியூரோ சர்ஜனை பாருன்னு சொல்ல முடியுமா? இல்லை பெரிய டாக்டரை பாருன்னு சொல்ல முடியுமா? உடம்பை விட மனசில் திராணி இருக்காது நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்றுனாக்கா. ஒரு நிமிஷத்தில் பகவானுடைய கருணையால் அந்த பையனோட பிரச்சனையே தீர்ந்து போயிடுது. இது மகா பெரியவாளோட ரொம்ப அற்புதமான ரொம்ப எளிமையான ஒரு என்ன சொல்கிறது ஒரு நிவர்த்தி. அந்த அப்பா அம்மாவுடைய சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இது போல் எத்தனையோ அற்புதங்கள் நம்ம மகாபெரியவா அவளோட வாழ்நாள்லேயும் சரி இன்றைக்கும் சரி செஞ்சுட்டே தான் இருக்கா. நம்மளை சுற்றி அவளோட அனுகிரகம் என்றைக்கும் தொடர்ந்து இருக்குது. அதை நம்ம என்றைக்கும் உணர்ந்து அதை ஸ்வீகரிச்சுண்டா நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் பறந்து போயிடும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரணம்.